தையல் தள்ளி தள்ளி விழுதுன்னு சிலவங்க துள்ளி துள்ளி கோவப்படுவாங்க இந்த சில்லியான விஷயத்துக்கு. இதை கில்லி மாதிரி எப்படி சரி பண்ணுறதுன்னு தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லித்தர போகிறாங்க.
தையல் எட்டி எட்டி விழுகுது. அதுக்கு என்ன காரணம்னா, ஊசி மாற்றிருப்பாங்க. ஊசி மாற்றும் போது ஊசியை வந்து கீழே இறக்கி போட்டிருப்பாங்க. லைட்டாக கீழே, அதாவது அவங்க மறந்து ஊசியை கீழே இறக்கி போடுறாங்க. அப்படி போட்டால் தையல் வந்து எட்டி எட்டி தான் விழுகும். ஊசி எவ்வளோக்கு எவ்வளோ மேலே ஏற்ற முடியுமோ ஃபுல்லாக ஏற்றி அதுக்கப்புறம் டைட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தைச்சிங்கன்னா உங்களுக்கு தையல் வந்து கரெக்டாக விழுகும். எட்டி எட்டி விழுகிறது மிகப்பெரிய முக்கியமான பிரச்சனைங்கிறது ஊசியை நீங்கள் மாற்றிருப்பீங்க. மாற்றும் போது கவனக்குறைவாக ஊசியை கொஞ்சம் கீழே இறக்கி போட்டிருக்கனால என்ன ஆகும், தையல் கொஞ்சம் நல்லா வரும். அதுக்கப்புறம் கொஞ்சம் எட்டி எட்டி விழுகும். அதை நம்ம சரி பண்ணுறது வந்து ஊசியை நல்லா மேலே முட்டுற வரையும் ஏற்றி பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் டைட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். அந்த ப்ராப்ளம் உங்களுக்கு வராது. அதுக்கப்புறமும் உங்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னா நீங்கள் சர்வீஸ் சென்டர் கொண்டு வாங்க, சர்வீஸ் சென்டரில் சரி கொடுத்துருவாங்க. நீங்கள் வீட்டில் இருந்து செய்ய வேண்டியது அதான், ஊசியை மட்டும் நல்லா மேலே ஏற்றி போடுங்க, அதுக்கப்புறம் சரியாயிடும். அவ்வளோதான்.